Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி Ulunthu Urundai recipe தான் பார்க்க போகிறோம். இந்த Ulunthu Urundai recipe யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு பார்த்தா, பெண் குழந்தைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து கர்ப்பப்பை சின்ன வயசுலேயே நல்லா பலப்படுறதுக்கும், அதாவது ஒரு ஏஜ் ஆனால் பெண்களுக்கு வந்து இடுப்பு எலும்பெல்லாம் தேய்மானம் ஏற்படும், வயசானவங்களுக்கு கால் குடைச்சல், அந்த எலும்பெல்லாம் வந்து குடையிற மாதிரி ஒரு வலி வரும். எவ்வளோ தான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு க்யூரே ஆகாது. இந்த உளுந்து உருண்டையை செஞ்சு வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு 4 உருண்டை சாப்பிட்டா போதுங்க. டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டா போதுங்க. அந்த இடுப்பு வலி, அந்த கை கால் குடைச்சல்லாம் அறவே இருக்காது. எலும்பு தேய்மானம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது உடம்பு நல்லா இருக்கும். நமக்கு பழையபடி நம்மளோட வேலையை வந்து ரெக்கவராக செய்கிறதுக்கான ஒரு பலத்தை வந்து இந்த Ulunthu Urundai கொடுக்கும். பல ரெசிபி நம்ம பெரியவங்கெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இந்த Ulunthu Urundai. இந்த உளுந்து உருண்டைக்கு நான் வந்து எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி கருப்பு உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். கருப்பட்டி, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, எல்லா தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் வந்து செய்யும்போதே உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான என்னென்ன அளவில் சேர்க்குறேன், எவ்வளோ செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கேன். எப்படி காரல் அடிக்காமல் வைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கலாம் இதை காரல் அடிக்காமல். அது எப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு 2 கப்பு மெஷர்மெண்ட் கப்பால் 2 கப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். உருட்டு உளுத்தம்பருப்பு இது ஏற்கனவே கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எந்த ஒரு ரெசிபி செய்யும்போதும் அது சுத்தபத்தமாக செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் வந்து கருகிராது. கருகிடுச்சுன்னா நம்ம எந்த ஒரு சாப்பிட்ற பொருளுமே அந்தளவுக்கு டேஸ்ட்டு கம்மியாயிடும், கசப்பு தட்டும். உளுந்து வறுக்கிறது மட்டும் பக்குவமாக வறுத்துருங்க. மற்றபடி எதுவுமே உங்களுக்கு பெரிய கஷ்டமான ஒரு வேலையே இருக்காது. இதோட கொஞ்சம் வெள்ளை உளுந்து போட்டு வறுத்திங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு தெரியும். புதுசாக வறுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். நல்லா நான் வந்து அந்த உளுந்து மட்டுமே 12 நிமிஷம் வறுத்துருக்கேங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ ரெண்டாவது 1 கப்பு பொட்டுக்கடலை, 1/4 கப்பு வேர்க்கடலை, இது ரெண்டுமே வறுத்தது தாங்க. வறுத்தத்தை லைட்டாக நான் வந்து அந்த கடாயில் போட்டு ரோஸ்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். ரொம்பலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. உளுந்து நான் வறுக்கிறப்ப மட்டும் 10லேருந்து 12 நிமிஷம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா புகைச்சல் வர்ற அளவுக்கு உளுந்தை வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து எள்ளு, 1/4 கப்பு அளவுக்கு வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு ரெண்டுமே என்கிட்ட இருந்துச்சு, அதனால சேர்த்துக்கிட்டேனே தவிர மற்றபடி நீங்கள் உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு மட்டும்தான் இருக்குது, வெள்ளை எள்ளு மட்டும்தான் இருக்குன்னா அதை மட்டுமே சேர்த்துக்கலாம். நான் 2 எள்ளு என்கிட்ட இருந்துச்சு, அதனால வந்து நான் ரெண்டையுமே சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா பொட பொட பொடன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து அதோட சேர்த்துக்கணும். எல்லாத்தையுமே ஆற வச்சிடணுங்க. ஒன்றுமே ஆறாமல் நம்ம அரைக்கக்கூடாது. அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம்.
இப்போ எள்ளு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்க்குறப்ப அந்த உளுந்து உருண்டைக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும், என்ஹான்ஸ் பண்ணும். அதுக்காக தான் நான் இதெல்லாம் சேர்க்குறேன். இப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து கேழ்வரகு மாவு, இல்லை முழு கேழ்வரகு என்கிட்ட இருக்குன்னா அதையும் நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட அரைச்சி வச்சுருக்கேன், இப்போ தான் நான் அரைச்சேன் கொஞ்ச நாள் முன்னாடி. அந்த கேழ்வரகு மாவில் ஒரு 1/4 கப்பு எடுத்து அதை லைட்டாக அந்த கடாய் சூட்டுலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாய் சூட்டுலேயே போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். வறுக்க வேண்டிய ஜாமான்லாம் வதக்கியாச்சா. அடுத்தது வந்து நம்ம வந்து எப்படி இதை ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நல்லா நம்ம வறுத்த ஜாமான் எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். இது கண்டிப்பாக ஆற வைக்கணுங்க. ஆற வச்சாதான் அந்த ஒரு மாதிரி நம்ம அரைச்சி சூட்டோடு போட்டு அரைச்சிட்டோன்னா என்ன ஆகும்னா, அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி வந்தோன்னா உள்ளார வேர்த்து போயிடும். வேர்த்து போனால் என்ன ஆகும், ஒரு 10 நாளில் என்ன ஆகும், காரல் அடித்து போயிடும். நம்ம என்ன தான் ஏர்டைட் பாக்ஸ்லாம் போட்டு வச்சா கூட காரல் அடித்து போயிடும். இப்போ வறுத்த ஜாமான்லாம் ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது, அதனால் நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆற ஃபேன் காற்றுல ஆற வச்சிங்கனாலும் ஆறி போயிடும். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அரைக்கணுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எள், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, உளுந்து இது எல்லாமே நாலுமே நான் வந்து ஒரே பிளேட்டில் சேர்த்துருக்கேன். சில பேர் இதில் பாதாம் முந்திரி எல்லாம் செய்வாங்க. நான் வந்து வறுக்கிறது மட்டும்தான் முந்திரி போட போகிறேன். பாதாம்லாம் சேர்த்தா அது உளுந்து உருண்டையாக இருக்காது. இது பாரம்பரியமாக செய்கிற உளுந்து உருண்டை இப்படி தான் செய்வாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதை எல்லாத்தையுமே போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கருப்பட்டி சேர்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வெல்லம், நாட்டு சக்கரை இருந்தால் சேர்க்கலாம். இல்லை என்ன கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் வெல்லம் நாட்டு சக்கரை சேர்க்கலாம். என்கிட்ட கருப்பட்டி இருக்குது, தூள் கருப்பட்டி, அதுதான் இன்றைக்கி நான் சேர்க்க போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் அரைச்சி இது மாதிரி கொட்டிக்கிறேன். நான் நல்லா எல்லா மாவுமே அரைச்சாச்சு. இப்போ 2 கப் அளவுக்கு கருப்பட்டி. இது வந்து தூள் கருப்பட்டின்னு விற்கிதுங்க. நீங்கள் இல்லை என்கிட்ட மண்டை அந்த பெரிய பெரிய கருப்பட்டியாக இருக்குன்னா நீங்கள் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 2 கப்பு கருப்பட்டி, அந்த வறுத்த மாவு, கேழ்வரகு மாவு, இது எல்லாத்தையுமே நான் இதில் கலந்துட்டேன். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொருளெல்லாம் சேர்த்துட்டு கேழ்வரகு மாவு வறுத்து வச்சிருந்தையும் சேர்த்துக்கிட்டு கருப்பட்டியும் சேர்த்துட்டேன். 2 கப்பு கருப்பட்டி, 2 கப்பு உளுந்துக்கு 2 கப்பு கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கலந்துட்டு மறுதிருப்பியும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி நீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா பிளெண்ட் ஆகிடும். நம்ம கையால் கலர்றதை விட இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு தடவை நல்லா சுற்றிட்டோன்னா நல்லா எல்லா பக்கமும் பிளெண்ட் ஆகிடும். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு தாளிக்கிற கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இந்த முந்திரி பருப்பு லைட்டாக பொடிச்சு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை லைட்டாக பொரித்து இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மாவெல்லாம் கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கோங்க. உளுந்து வறுத்து அந்த அரைச்ச மாவில் இதில் நம்ம அந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. அப்போ எல்லா பக்கமும் நமக்கு குவான்டிட்டி எல்லா இடத்துலையும் வாயில் கடிப்படும். 1 2 வாயில் கடிப்படுறப்ப அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சும்மா உளுந்தை வறுத்து நம்ம உருட்டி கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப அவங்க விரும்பி கண்டிப்பாக நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. சாக்லேட்ஸ்க்கெல்லாம் சில குழந்தைங்களாம் அடிமையாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இப்போலேருந்து நம்ம இது மாதிரி பண்ணிட்டோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் 2 கப்பு இந்த உளுந்து மாவு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணதுக்கு 1 கப்பு நல்லெண்ணெய் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சேர்க்க போகிறேங்க.
ஒரு கப்பில் முக்கால் கப்பு தான் எனக்கு சேர்ந்துச்சு. லைட்டாக சூடு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த சூடை வந்து கரண்டியை வச்சு இந்த மாதிரி இதை இல்லைன்னா ஒரு பீட்டரை வச்சு லைட்டாக டைல்யூட் பண்ணிவிடுங்க அந்த சூடை. அதுக்கப்புறம் கையை வச்சு கிளறுங்க. இல்லைன்னா கையை டேரெக்டாக வச்சு கிளறுனீங்கன்னா கை வந்து அப்படியே கொப்பளிச்சு போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து புதுசாக அந்த சமைக்கலாம் கிளம்புனீங்கன்னா உங்களுக்கான டிப்ஸ் தான் இது. நீங்கள் வந்து கையால் முதல்ல கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றுங்க. இது முழுக்க முழுக்க சில பேர் நெய்யில் செய்வாங்க. ஆனால் பாரம்பரிய முறைன்னு சொன்னால் நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க செய்யணும். நல்லெண்ணெய், உளுந்து, கருப்பட்டி இந்த மூணு காம்பினேஷனும் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட உடம்புக்கு ஆரோக்கியமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு நல்லா எல்லா எண்ணெயுமே ஊற்றிட்டேன். கொஞ்சோண்டு மட்டும் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. கையால் உருட்டிட வேண்டியதான். அந்த லைட்டாக அந்த சூட்டு இதுலேயே உருட்டிடணுன்னா நமக்கு உதிர்ந்தெல்லாம் போகாது. ரொம்ப எண்ணெய் ஓவராக போயிட்டுன்னா வளவளன்னு உருண்டை பிடிக்க வராதுங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிருக்கணும். அந்த எண்ணெய் ஊற்றி இத்தனை 2 கப்பு உளுந்து நான் போட்டேன்னா அதுக்கு வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு 3/4 கப்பு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். ஒரு 1/4 கப்பு நமக்கு மிஞ்சிட்டுன்னு தான் சொல்லணும். இப்போ எல்லாத்தையுமே நான் உருண்டை பிடிச்சிக்கிறேன். நல்லா அந்த சூட்லேயே நல்லா பிடிச்சி வச்சுருங்க. இது நல்லா ஒரு மாதத்துக்கு இருக்குங்க. நீங்கள் கவலையே பட வேணாம், கெட்டே போகாது. ஒரு மாதத்துக்கு நல்லா நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜ்லாம் வைக்க தேவையில்லை, வெளியிலே வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான அந்த உளுந்து உருண்டையை வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் மெனக்கெட்டு இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. சாக்லேட்ஸு, ஸ்நாக்ஸு நம்ம கடையில் வாங்குற பொருளை தவிர்த்துட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமாக கொடுத்து இப்போலேருந்து நம்ம பழக்கிறப்ப அவங்க உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து இந்த எலும்பு தேய்மானம், முட்டி தேய்மானம், கால் கடுப்பு இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு 3 உருண்டை 4 உருண்டை இதில் சாப்பிட்ருங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னே இன்னொன்று எடுத்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமான பொருள் தான். ஒன்றும் பெருசாக ஒன்றும் கடையில் வாங்குற மாதிரி இருக்காது. வீட்டில் கிச்சனில் இருக்க பொருள் வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உபயோகமான ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை செஞ்சு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.